RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி ஸ்டைலா மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. வந்த உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் நல்லவங்களாவே இருந்தாலும் ஒரு சிலர்கிட்ட அதிகாரத்தை கொடுத்து அதை பயன்படுத்த சொல்லும் போது அவங்க எப்படிப்பட்ட மனிதர்களா மாறுறாங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த அதிகாரம் அவங்கள மாத்துது. கீழே இருக்கிறவங்க எப்பவுமே கீழே இருக்கிறதும் கிடையாது, மேலே இருக்கிறவங்க எப்பவுமே மேலே இருக்க போறதும் கிடையாது. அது எப்பவுமே மாறிக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி தான் Bigg Boss வீட்லயும். இருந்தாலும் Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்த அளவுல தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு பேசலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல Bigg Boss வீடு சூப்பர் டீலக்ஸ் வீடு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பிரிவா இருக்குது. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் அதிகாரங்கள் எல்லாமே இருக்குது. அவங்க சொல்ற வேலைகளை தான் Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த சீசனோட கான்செப்டாவே இருக்குது. ஆனா அதுபடிதான் இந்த சீசன் இயங்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற யாருமே அவங்களோட பவரை சரிவர பயன்படுத்துறதே கிடையாது. கொடுத்த பவரை தப்பா பயன்படுத்துறது அப்படின்னா சுபிக்ஷா, ரம்யா இந்த ரெண்டு பேரையும் சொல்லலாம். எப்ப நாங்க ஏதாவது பண்ண போறோம்பா அப்படிங்கிற மாதிரி யாராவது ஒரு ஆளை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட டார்கெட் முழுக்க முழுக்க பார்வதி, திவாகர் இந்த ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க. மீதமுள்ள யாருக்கிட்டையாவது அவங்களோட பவரை இவங்க காட்டுறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா இல்ல. அதே நேரத்துல அந்த வீட்டுல இருக்கிற பிரவீன் காந்தியா இருக்கட்டும், வினோத்குமாரா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், நாங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான முகத்திரையிலேயே உலா வந்துகிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த promo வச்சு பார்க்கும்போது Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க உங்களோட பவரை சரியா பயன்படுத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டு சுபிக்ஷா, Ramya Joo இந்த ரெண்டு பேரையும் ரோஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. எதுக்காகனா நேத்துக்கான எபிசோட்ல பார்த்திருப்பீங்க, ஆதிரை, கமருதீன், விஜய் பார்வதி இந்த மூணு பேருமே தரமா வச்சு ரோஸ்ட் பண்ணிருப்பாரு. ஆனா இன்னைக்கான எபிசோட்ல அவரோட டார்கெட் Ramya Joo, சுபிக்ஷாவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பவர் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அவங்க தான் பவர்ஃபுல்லா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா கனியா இருக்கட்டும், பிரவீன் ராஜா இருக்கட்டும், இவங்களோட கேம் பிளே வேற லெவல்ல இருக்குது. அதாவது அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான் இவங்க சாப்பிடவே செய்யணும், அவங்க சொல்றதெல்லாம் இவங்க சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது கனி ஒரு வேலையை பார்த்து விட்டாங்க பாருங்க, உப்பள்ளி கொட்டிட்டாங்க. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே கனியை ஒரு அம்மா மாதிரி பார்க்கும்போது அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பள்ளி கொட்டு சாப்பிட விடாம பண்ணவங்க தான் கனி. இதை கண்டிப்பா விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வாய்ப்பு இல்லைங்க. கனிக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. எதுக்காகனா கனியோட பேக்ரவுண்ட் அப்படிப்பட்டது. கண்டிப்பா கனியை நூறு நாள் வரை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே கனி செய்யறதெல்லாம் சரி, அவங்க இதுக்காக தான் அப்படி பண்ணாங்க, அதுக்காக தான் அப்படி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி முட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி யாரை ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம். அதே நேரத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ரோஸ்ட் பண்றதெல்லாம் ஓகேங்க, ஆனா அது ஒரு எஃபெக்டிவாவே இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிரச்சனையை எடுத்து அதை பேசி அதற்கான தீர்வுகளையோ இல்லைன்னா அதற்கான கண்டனங்களையோ கொடுத்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஆனா இவரை பொறுத்தளவுல எல்லாரையும் பேச விட்டு ஒவ்வொரு அடி அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. அது போட்டியாளர்களுக்குமே நம்ம என்ன தப்பு பண்ணோம், எதுக்காக இவர் இப்படி பேசுறாரு அப்படிங்கறதே புரியாது. அதே மாதிரியே போன சீசன்ல பண்ண அதே தவறு தான் பண்றாரு, போட்டியாளர்களை பேச விட மாட்டுக்காரு. இதெல்லாம் இவர் திருத்திக்கிடுவாரு அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எப்பா நான் இப்படிதான்ப்பா ஹோஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு யார் விஜய் சேதுபதி கிட்ட சிக்கி சிதைய போறா அப்படிங்கறத பொறுத்து தான் பார்த்தாகணும். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங்கை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.